அன்பிற்கினிய தேவ பிள்ளைகளே, இந்த இணையதள வழியாக Sigaram யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, உங்களை எல்லோரையும் நான் ஆண்டவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு இந்த வாரத்தில் ஒரு அருமையான ஒரு அறிவுரையை, யுக்தியை கற்றுத்தர போகிறார். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கலாம் வாங்க. பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே ஒரு பாலை நிலத்திலே நடந்து செல்கிறார். அந்த பாலைவனத்திலே ஏராளமான மக்கள் அவரை பின்தொடர்ந்து வருகிறார்கள். இந்த ஏராளமான மக்கள் பின்தொடர்ந்து வருகிறவர்களை ஆண்டவர் முழுமையாக அறிந்திருக்கிறார். அவர்கள் எதுக்காக வர்றாங்க என்பதை தெரிந்ததுனால திரும்பி பார்த்து அருமையான ஒரு வாக்கியத்தை சொல்வார். எவன் ஒருவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றவில்லையோ அவன் என் சீடனாக இருக்க முடியாது. சீடன் என்றாலே குருவை பின்பற்றுகிறவன், பின்தொடர்பவன் கிடையாது, பின்பற்றுகிறவன். அவருடைய வாழ்க்கை நெறிகளை கடைபிடிப்பவன் தான் நல்ல சீடன். தன் கடமையை மறந்து, தன் சிலுவையை மறந்து எவனொருவன் என்னை பின்பற்ற வருகிறானோ அவன் என்னுடைய சீடனாக இருக்க முடியாது. இப்போ நம்மளுடைய சிலுவை என்ன, உங்களுடைய சிலுவை எதுவாக இருக்கிறது என்று சற்று சிந்திச்சு பாருங்களேன். உங்களுடைய உறவுகளா, உங்களுடைய குடும்பமா, உங்களுடைய நட்பா, உங்களுடைய தொழிலா, உங்களுடைய வேலையா, உங்களுடைய பொருளாதாரமா, உங்களுடைய வீடு வசதிகளா, உங்களுடைய நிலப்புலன்களா, நீங்கள் வைத்திருக்கிற வஸ்துக்களா, எது உங்களுக்கு சிலுவையாக இருக்கிறது என்று சிந்திச்சு பாருங்க. ஒருவேளை உங்களுடைய கடமை உங்களுக்கு சிலுவையா இருக்குதா? நீங்கள் ஆற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு சிலுவையா இருக்குதா? சிந்திச்சு பாருங்க. இந்த சிலுவையெல்லாம் நீங்க சுமக்காம என்னை பின்பற்றி வந்தால் என் சீடர்களாக இருக்க முடியாது. நீங்கள் தினந்தோறும் வாழ்கின்ற வாழ்க்கையில உங்க சிலுவைய இன்முகத்தோடு சுமந்து கொண்டு புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு சுமந்து வர்ற சீடர்களை ஆண்டவர் விரும்பல. அப்ப நீங்க இன்முகத்தோடு அவற்றை சுமந்து கொண்டு ஆண்டவரை பின்தொடர்ந்தால் நீங்கள் அவருடைய உண்மையான சீடர்களாக இருக்க முடியும். பாருங்க, அதற்கு ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை சொல்றாரு நற்செய்தியில் ஆண்டவர். ஒரு கோபுரம் கட்ட நினைக்கிறவன் அதை கட்டி முடிக்கிறதுக்கு என்கிட்ட போதுமான வசதி இருக்குதா, என்னிடத்துல போதுமான பொருளாதாரம் இருக்குதா என்று சொல்லி உட்கார்ந்து யோசிக்க மாட்டானா? ஒரு திட்டமிட மாட்டானா? ஒரு வரைபடத்தை பற்றி யோசிக்க மாட்டானா? அது யாருக்கிட்ட கொடுத்தா இந்த கோபுரத்தை கட்டி முடிக்கலான்னு சொல்லிட்டு நல்ல ஒரு என்ஜினியரை தேட மாட்டானா? நல்ல வேலையாளை தேட மாட்டான்? இவ்வளவும் யோசிச்ச பிறகுதானே ஒரு கோபுரம் கட்டுவான். அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு சீடனாக இருக்கணும், ஆண்டவருடைய பணியாளர்களா இருக்கணும், ஆண்டவரை பின்தொடர்ந்து வரணும், ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இருக்கணும் அப்படின்னா என்ன நேர்ந்தாலும் பரவாயில்ல, என் உயிரையே இழக்க நேர்ந்தாலும் நான் ஆண்டவரை பின்தொடர்வேன். பவுலடிகளார் சொல்லுவார்கள் இல்லைங்களா, வாழ்வதும் எனக்கு கிறிஸ்துவே, எனக்கு மடிவதும் கிறிஸ்துவே. இந்த அளவிற்கு ஆழமான விசுவாசத்தோடு நீங்கள் அவரை பின்தொடரலனா நீங்க ஒரு நல்ல சீடரா சீடத்தியா இருக்க முடியாதுன்னு சொல்றார். பிரியமானவர்களே, அப்ப நம்ம ஆண்டவரை பின்தொடர்வதற்கு நம் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரிவர செய்பவர்களாக இருக்கணும். நான் கோவில்லையே கிடக்கிறேன், 24 மணி நேரமும் ஜெபிக்க சொன்னாலும் நான் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் என் பிள்ளைகளையோ என் குடும்பத்தையோ நான் பராமரிக்கணும்னா எனக்கு சோம்பலாக இருக்கும். நான் சோம்பேறித்தனப்படுவேன். நான் எந்த ஒரு வேலையும் வீட்டில் செய்ய மாட்டேன், எந்த ஒரு வருமானத்திற்கு உரிய உழைப்பையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நீங்க எப்படி கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்க முடியும்? அப்போ யாரெல்லாம் வீணாக ஆண்டவரை பின்தொடர்ந்து வந்தார்களோ அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு நீங்க உழைக்கணும், உங்களுடைய குடும்பத்தை பேணி காக்கணும், பொறுப்பா இருக்கணும், உங்களுடைய கடமைகளை சரிவர ஆற்றணும். அப்பதான் நீங்க என்னுடைய நல்ல சீடர்களா இருக்க முடியும். ஆனா சொல்றார் ஆண்டவர், எவனொருவன் தன் தாயையோ தந்தையோ தன் சகோதரனோ சகோதரியோ என்னை விட மேலாக அன்பு செய்கிறானோ அவன் என்னுடைய சீடனா இருக்க முடியாதுன்னு சொல்றார். அதுக்காக உங்க உறவுகளெல்லாம் வெறுக்கணும் அப்படின்னு சொல்லல. அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை நீங்க ஆற்றணும். அது நீங்கள் அவர்களுக்கு காண்பிக்கிற அன்பு. ஆனா அந்த அன்பை காட்டிலும் நான் அதை கடவுளுக்கு செய்வதாகவே நினைத்து செய்கிறேன் என்று செய்யும் பொழுது அங்கதான் நீங்க நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல பணியாளர்களாக, நல்ல சீடர்களாக இருக்க முடியும். நீங்க திட்டமிடலாம், உங்களுடைய முடிவுகளை எடுக்கலாம். ஆனா இறுதியாக அந்த திட்டங்கள் எல்லாம் செயல் வடிவம் பெறுவதற்கு தூய ஆவியானவருடைய துணை தேவைன்னு சொல்லிட்டு முதல் வாசகம் சொல்லுது. சாலமோனின் ஞான ஆகமத்துல தூய ஆவியானவர் தான் நமக்கு வழியை காமிக்கிறாரு. நம்ம புத்திசாலிகள் நினைச்சுக்க கூடாது, நம்ம அறிவாளிகள் நினைச்சுக்க கூடாது. நம்ம எல்லாவற்றையும் வழங்குவது தூய ஆவியானவர் என்கின்ற சிந்தை யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் நல்ல சீடரா இருக்க முடியும். ஆகவே இன்றைக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கலாமே. ஆண்டவரை நான் பின்தொடர்வதற்கு தடையாக இருக்கிற என்னுடைய பலவீனம் எது என்று நான் சிந்திக்க அழைக்கப்படுகிறேன். அதை என் சிலுவையாக நான் பார்க்கிறேன் என்றால் அதை ஆண்டவரிடத்திலே சரணாகதியாக அர்ப்பணிக்க நான் தயாரா இருக்கிறேனா? சிந்திச்சு பாருங்க. ஒரு நல்ல அன்பு காரியத்தை நான் வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னா அந்த அன்பு காரியத்தை விடாப்பிடியாக செய்வதற்கான ஒரு தெம்பும் திராணியும் என்னிடத்துல இருக்கிறதா என்று சொல்லி சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய நல்ல சீடர்களாக, நல்ல சீடத்திகளாக, நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும்னா நாம் நம்முடைய சிலுவையை பார்த்து ஓடக்கூடாது, நம் சிலுவையை கண்டு அஞ்சக்கூடாது, எஸ்கேப் ஆகணும் அப்படின்ற மனநிலையோடு நம்ம வாழ்ந்தோம்னா ஆண்டவருடைய நல்ல பிள்ளைகளா இருக்க முடியாது. அதைத்தான் ஆண்டவர் இந்த 23வது பொதுக்கால ஞாயிற்றுக்கிழமையிலே நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் நல்ல சீடர்களாக, நல்ல சீடத்திகளாக வாழ ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.